Hello, okay, time start. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராம சேதுபதி மணி அம்பலம் அவர்களது ராயர் காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டம்தான். சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு தனி சிறப்பை பெற்ற வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகன் அழகு ராஜா காளையினுடைய நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாய் எம்மன் துணையோடு VJP நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராம சேதுபதி மணி அம்பலம் அவர்களது ராயர் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் வெளிவிரட்டினுடைய ஆட்ட நாயகன் அழகுராஜா காலை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு VJP நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த 12வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் ஒத்தவீடு முத்துராம சேதுபதி மணியம்பலம் அவரது ராயர் காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியும் பிடித்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வெளி விரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அழகுராஜா நினைவாக சாத்திரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு VJP நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா, மேலூர் ஒன்றியமா கல்லல் ஒன்றியமா? போட்டினா இதுலயா போட்டி?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் ஒத்த வீடு முத்துராம சேதுபதி மணி அம்பலம் அவரது ராயர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வெளி விரட்டின் ஆட்ட நாயகன் அழகு ராஜா காலை நினைவாக சாத்தரசன் பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மதுரை மாவட்டம் ஒத்த வீடு முத்து ராம சேதுபதி மணி அம்பலம் அவரது ராயர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் தியாகம் செய்த வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சாத்தரசன்பட்டி வெளி விரட்டின் ஆட்ட நாயகன் அழகு ராஜா காலை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாய் அம்மன் துணையோடு VJP நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
ராமநாதபுரம் மாவட்டம் பவளக்கண்ணி குருவிஜய் தேவர் காலையினுடைய உரிமையாளர் தங்களுக்கான சிறப்பு பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் பவளக்கண்ணி குருவிஜய் தேவர் காளையினுடைய உரிமையாளர் தங்களுக்கான சிறப்பு பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை பிராணம்பட்டியை சேர்ந்த சீமையிலே வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் 18ஆம் படி கருப்பர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்து குவிந்து வந்த பலன. விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001. அத்தினையும் வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டம் என்றாலே என் நேரமும் அன்னை கிளியை கையில் ஏந்தி கொண்டிருக்கின்ற அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்டம் ஒத்த வீடு முத்துராம சேதுபதி மணி அம்பலம் அவரது ராயர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் சிவந்த பூமிக்கு பெருமை சேர்த்திட கல்லல் நகருக்கு அருகாமை இருக்கின்ற வெளி விரட்டின் ஆட்ட நாயகன் அழகு ராஜா காளை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு VJP நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார்? வெளியே செல்ல போவது யார்? சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? கருமை நிற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பவளக்கண்ணி குரு விஜய் தேவர் காளை உரிமையாளர் தங்களுக்கான சிறப்பு பரிசினை பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை பிராணம்பட்டி சீமையிலே வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் 18ஆம் படி கருப்பசாமியினுடைய சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501. ARK Vinodkumar நினைவாக வேலங்குடி சேர்ந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மனிதை விட்டு மறையாத அன்பு நண்பர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201.
ஆம்புலன்ஸ் சொல்லிவிடுங்க, அப்போ ஆம்புலன்ஸ் சொல்லிவிடுங்க. அப்போ ஆம்புலன்ஸுக்கு இடைஞ்சல் கொடுக்க கூடாது, வழி விடுங்க. வண்டியில எடுத்துருங்க, ரோட்ல இருக்கிற வண்டியெல்லாம் எடுத்துருங்க. இப்ப காலையில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கா.
அந்த கமிட்டி போங்கப்பா, அந்த வண்டியெல்லாம் தூக்கி ஓரமா வைங்கப்பா. முதல்ல கமிட்டி என்ன பண்றீங்க? அந்த ஆம்புலன்ஸ் வர்ற வரதுல டூ வீலர் நிப்பாட்டி இருக்காங்க, எப்படி வரும் அந்த வண்டி? போங்கப்பா, நம்ம கமிட்டி இளைஞர் போங்கப்பா. தம்பி எங்களை உட்காந்துருக்க பாருங்க, எந்திரியா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் ஒத்த வீடு முத்துராம சேதுபதி மணி அம்பலம் அவரது ராயர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வெளி விரட்டின் ஆட்ட நாயகன் அழகு ராஜா காளை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை பிராணம்பட்டி சீமையிலேயே வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் 18ஆம் படி கருப்பா சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 AR Vinodkumar நினைவாக வேலங்குடியை சேர்ந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மனிதை விட்டு மறையாத நீங்காத அன்பு நண்பர்கள் சார்பாக 201.
அடே காட்டுன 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 போட்டாரு. ஏய் அங்கே பாரு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்த குவிந்த வந்த மல்லனார் அத்தினையும் வெல்ல போவது மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் வேலங்குடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் பூங்குன்ற நாடு வேலங்குடியினுடைய கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே 12வது சுற்று நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் ஒத்தவீடு முத்துராமலிங்க சேது மணியம்பலம் அமர்ந்து ராயர் காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியும் முடித்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வெளிவிரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அழகுராஜா நினைவாக சாத்தரசன்பட்டி சேர்ந்த கூத்தாயம்மன் துணையோடு VJP நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பாப்பா ஒற்றை காளையா 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா கரும நிற நாயகனா? ஐயன் வளைத்த காளையா ஐயா தந்த வீரமாயின பொறுத்திருந்து பார்ப்போம். வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே 11வது 12வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் ஒத்தவீடை சேர்ந்த முத்துராம சேதுபதி மணியம்பலம் அவர்கள் ராயர் காலை. அந்த காலையினை எப்படியும் முடித்த சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் சாத்திரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோட VJP நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா எங்க பாக்க ரசிகர் எல்லாரும் ஒரு ஓப்படுங்க பார்க்கலாம், பெண்கள்லாம் குலவை போடுங்க பார்க்கலாம். ரொம்ப அமைதியா இருக்கேன். இன்னைக்கு விட்டுட்டீங்கன்னா அதுக்கு அடுத்த வருஷத்தையும் பார்க்க முடியும். இந்த பூங்குன்ற நாட்டுல முத முத வடமஞ்சுவிரட்டு வச்சு வேலங்குடி கருப்பசாமி துணையோடு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாடு போட்டு நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிருக்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த தமிழகருடைய பாரம்பரியமான வடமாடு மஞ்சுவிரட்டை மீட்டெடுத்து கொடுத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியில
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராம சேதுபதி மணி அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கி சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் வெளி விரட்டின் ஆட்ட நாயகன் அழகு ராஜா காலை நினைவாக சாத்தரசன்பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு VJP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்ல போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரத்தேவர் அவரது சிங்கார காளை.
இந்த மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடப்பதற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்து இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கம் அள்ளி தந்த இந்த வேலங்குடியினுடைய மண்ணின் மைந்தர்கள், வேலங்குடியினுடைய காவல் தெய்வமான கோவில் காளையை பராமரித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை அன்பு சகோதரர்களுக்கும்
கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ்.
வடமஞ்சி விரட்டினை ஒருங்கிணைப்பாளர்கள் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
மதுரை மாவட்டம் ஒத்த வீடு சேதுபதி மணி அம்பலம் அவரது முத்துராம சேதுபதி மணி அம்பலம் அவரது ராயர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகன் அழகு ராஜா காளையின் நினைவாக சாத்தரசன் பட்டி கூத்தாயம்மன் துணையோடு VJP நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்,
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3.
கடைசி 3 நிமிடம்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சிவந்த பூமிக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த ஒத்த வீடு முத்துராம சேதுபதி மணி அம்பலம் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த சாத்தரசம்பட்டி கூத்தாயம்மன் துணையோடு VJP நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தொடர்ந்து களம் காணக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூர தேவரவரது சிங்காரம் காலை வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தெம்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார்.
நல்ல ஜோரா கைதட்டுங்க, கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. சாத்தரசன்பட்டி வெளி விரட்டின் ஆட்ட நாயகன் சாத்தரசன்பட்டி கூத்தாயம்மன் துணையோ.